Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கேரட் பூரி செய்ய போகிறேங்க. கேரட்டு ஒரு நூறு கிராம் எடுத்து கேரட் நூறு கிராம் எடுத்து அப்படியே துருவி வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு மாவு எடுத்துக்கலாம். இது இது வந்து இரநூறு கிராம் இந்த கிண்ணம் மாவு ஒரு இரநூறு, அது கூட ஒரு ஐம்பது போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம். இப்போது அதுக்கு ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூனு மைதா, இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூனு ரவை, இப்போ அதுக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம வந்து இதை கேரட்டை போட்டுக்கிறோம். கேரட்டை வெறும் நேரம் நம்ம வந்து பொரித்து சாப்பிட்டாலும் சரி, கூ அப்படியே கூட்டு வச்சு சாப்பிட்டாலும் சரி, பசங்க அதை எடுத்துக்கவே மாட்டுறாங்க. அதனால் நம்ம பூரியில் போட்டு செய்துட்டோம்னா, மாவில் பூரியாக செய்தோம்னா பசங்க சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். பீட்ரூட்டை நிறைய பசங்க எடுத்துக்க மாட்டுறாங்க, அதுக்காக தான். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, பூரிக்கு எண்ணெயை குடிக்கும். நம்ம டைட்டாக தான் வச்சுருக்கணும். சப்பாத்திக்குன்னா வள வளன்னு பிசைஞ்சு வைக்கலாம். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது. இந்த மாதிரி இப்போ எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். என் கையிலையும் ஒட்டலை, மாவு எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு பிசிறி வச்சுக்கணும். கொல கொழப்பே இருக்கக்கூடாது. நம்ம உருண்டை எடுக்கும்போது பிடிச்சி இழுக்கிற மாதிரி தான் எடுக்கணும், அவ்வளோ டைட்டாக. இப்போ கொஞ்சமாக நம்ம இது மேலே எண்ணெயை ஊற்றி அப்படியே ஊறட்டணும், விட்டுடணும் கொஞ்சம் நேரம்.
இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. இதை அப்படியே மூடி வச்சு இப்போது இந்த பூரிக்கு வந்து காராமணி குருமான்னு சொல்லலாம், ஜப்சான்னு சொல்லலாம், அது வந்து கறின்னு சொல்லலாம். அதை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வெள்ளை காராமணி எடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது ஒரு நூற்றி ஐம்பது வெள்ளை காராமணி. இதை ராத்திரியே ஊற வச்சுட்டேன். எட்டு மணி நேரம் ஊறி அப்படியே இருக்குது. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கின்னு இப்போ எண்ணெய் நம்ம தேவைக்கு ஏற்ப எண்ணெய், அதிகமாகலாம் எண்ணெய் தேவையில்லை, நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த எண்ணெய். இப்போ அதுக்கு பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, இவ்வளோ தான் அதுக்கு. இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ அந்த குருமாவுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். இதை மாதிரி வைக்கும்போதெல்லாம் உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா அதை உப்பு அதிகம் வாங்காது இந்த கறியெல்லாம் சேர்க்கும்போது. இந்த காராமணி பயிர் சேர்க்குறோம்ல கறி செய்யறதுக்கு, அப்போ உப்பை குறைச்சிடணும். இப்போ நம்ம கறிவேப்பிலை போட்டுக்கிறோம், மல்லி. இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து தக்காளி கொட்டிக்கலாம். தக்காளி ச ரெண்டு சைஸ் ரெண்டு சைஸான தக்காளி ரெண்டு எடுத்துருக்குறேன், அது போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கிடுது. நம்ம இப்போது இப்போ நம்ம கலருக்காக காஷ்மீர் சில்லி போடுறோம். இப்போ வத்தப்பொடி, மிளகா வத்தப்பொடி கொஞ்சமாக. இப்போ மல்லிப்பொடி, மல்லிப்பொடி, இந்த கரம் மசாலா, இப்போ ஜீரகப்பொடி, மிளகு பொடி. இந்த மசாலா பொடியெல்லாம் போட்டிருக்கோம். அது பச்சை வாசனை போட்டோம். இப்போ நம்ம காராமணியை போட்டுக்கலாம். இப்போ காராமணியை கொட்டிக்கலாம். இப்போ நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு இப்போ ஒரு அஞ்சாறு முந்திரி, தேங்காய் வேணாங்க. இப்போ வறுகடலை, உடச்ச கடலை கொஞ்சம் கொஞ்சமாக, அதிகமாக தேவையில்லை. இப்போ அதை அரைச்சி ஊற்றிட்டு தான் மூடிட்டோம்னா ரெண்டு விசில் வந்தால் போதும். ஏத்தா இதை ஊற்றி நம்ம மூடிடணும்ல. நம்ம முந்திரி போடுறதுனால தேங்காயே தேவையில்லைங்க.
அதில் ஊற்றிக்கிறோம். இப்போ உப்பு பார்த்துடலாம், உப்பு கரெக்டாக இருக்குதானே. உப்பு போதுங்க. இப்போ நம்ம மூடிடலாம். இது வந்து ரெண்டு விசில் வரட்டும், நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு ஊறிடுது. இப்போ நம்ம இப்படி எடுக்கும்போது ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடாது, பூரிக்கு கொஞ்சம் தடிமனலாக இருக்கணும். லஞ்ச் பாக்ஸில் பீட்ரூட்டை பொரித்து வச்சு அனுப்புனா அப்படியே எடுத்து வராங்கங்க இப்போ பிள்ளைங்க. அதுதான் இது மாதிரி லீவு நாள்லலாம் இந்த மாதிரி செய்து அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்க அப்படியே பொரித்தாலும் கூட்டு வச்சாலும் சாம்பார் வச்சாலும் சாப்பிட்ற மாதிரினா வேணாம். இல்லை சாப்பிட மாட்றாங்கன்னா நீங்கள் இதே மாதிரி செய்து கொடுங்க.
அதை மட்டும் போட்டு எடுத்துன்னு வந்துடலாம். பூரி பூரி நல்லா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் காயணும் எண்ணெய், அதனால தான் அது கிளம்பல. எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம போட்டுட்டோம். அதே மாதிரி கீரை சாப்பிடலன்னா நம்ம க்ரீன் கலர் பூரி கூட செய்யலாம் ஒரு நாளைக்கு. இதே மாதிரி அரைச்சி பீட்ரூட்டு பூரி, காராமணி கறி, வெள்ளை காராமணி கறி, இதுக்கே இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு கொடுங்க. ப்ரோட்டீன் வேறு நிறையா இருக்குது அதில். அதனால் பசங்களுக்கு இதுவும் அதுவும் அவ்வளோ ஒரு சத்து, ஆரோக்கியம். நீங்கள் பசங்களுக்கு இதை மாதிரி எடுத்து செய்து கொடுங்க. பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.